வெங்காயம் மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன். கறிவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு ஒன்று உரித்து வச்சுருக்கேன். கத்திரிக்காய் அரிஞ்சு தண்ணியில் வச்சுருக்கேன். நீங்கள் தண்ணியில் வைக்கலன்னா இது கருத்து போயிடும், அதனால் தண்ணியில் வச்சுருக்கேன். கடுகு, புளி, எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இப்போ வாங்க, அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சு வருது. பொரிஞ்ச பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க கத்திரி வெங்காயமும் கறிவேப்பிலையும் சேர்த்து ஆட் பண்ணி நல்லா வதக்கிட்டே இருங்க. இது கூடவே பூண்டு கொஞ்சம் எடுத்து ஆட் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பொன்னிறமாக வர வரைக்கும், இந்த மாதிரி நல்லா வர வரைக்கும் நல்லா வறுத்துடுங்க. வறுத்த பிறகு தக்காளி ஆட் பண்ணி நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருங்க. இப்போ தக்காளியும் நல்லா வதங்கணும். தக்காளி வதங்காமல் இருந்தால் நம்மளுக்கு டேஸ்ட் இருக்காது. தக்காளி நல்லா மிக்ஸ் ஆகி வதங்கிட்டு இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா போதும். தக்காளி வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன் போடுறேன். ரெண்டு இல்லைங்க, ஒன் அண்ட் ஆஃப் டீஸ்பூன் கூட எடுத்துக்கோங்க. காரம் அதிகமாக வேணும்னா ரெண்டு எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. புளி கரைசலை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக அரை சொம்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஒலை இதில் வந்து நம்ம என்னென்ன பா போட்டிருக்கோன்னா மிளகாத்தூளும் உப்பு இது ரெண்டும் மிக்ஸ் ஆகி நல்லா காய் வேகணும். வெந்த பிறகு தான் லாஸ்ட்டாக மிளகு ஆட் பண்ணுங்க. மிளகு வந்து நீங்கள் முழுசாக ஆட் பண்ணக்கூடாது. மிளகு தூள் கடையில் விற்கிறத யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் வீட்டிலே கூட அரைச்சி வச்சுக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதிக்குது, ஆனால் காய் இன்னும் வேகலை. காய் வெந்த பிறகு தான் நம்ம மிளகு போடணும். ஃபஸ்ட்டே மிளகு போட்டுறக்கூடாது. நல்லா இது மாதிரி காய் நல்லா வெந்திருக்கணுங்க. இப்போது நான் ஒரு மிளகு பாக்கிட்டு, இது ஃபைவ் ருபீஸ் மிளகு பாக்கிட்டு ஃபுல்லாக இதில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கத்திரிக்காய் உடையாமல் இருக்குது பாருங்கள். இது சின்ன இதுக்காகவே நான் சின்ன சின்ன கத்திரிக்காவாக எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா சுவையான கத் மிளகு கத்திரி தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து மூடி வச்சுருங்க. ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த மிளகுலாம் மிக்ஸ் ஆகி உங்களுக்கு கலரே பார்த்தீங்கன்னா தெரியும், சேஞ்ச் ஆகிருக்கு. பார்த்தீங்கன்னா லைட்டாக பிளாக் கலரில் வந்திருக்கு, ப்ரௌன் கலரில். இது மாதிரி வந்தோடனே இறக்கி வச்சிடுங்க. நீங்களும் செய்து பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் ரெசிபி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Okay, thank you.